வணக்கம். செல்வகுமாரின் திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. 2025 மே 20 செவ்வாய்க்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மழை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் காற்று சுழற்சியானது அரபிக்கடலில் திடீரென்று வங்கக்கடல் நிகழ்வு போவதற்கு முன்பே காற்று முறிவு மற்றும் காற்றோட திசை வேக மாறுபாடு காரணமாக எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் தீவிரமான ஒரு காற்று சுழற்சியாக இடைமறிக்கும் விதமாக கோவா கரையோரம், கர்நாடகாவின் வடக்கு மற்றும் மகாராஷ்டிராவின் தெற்கு மும்பை, மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் கோவா கரையோரமாக வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி உருவாகி காற்று இடைமறித்து விட்டது. இதனால் எதிர்பார்த்த மழை திண்டுக்கலுக்கும் கரூருக்கும் கிடைக்கல. ஆனால் ஆங்காங்கே கிடைச்சிச்சு. சில நாள் பரவலாக இன்னும் சில இடங்களை ஒதுக்கி இருக்கு. பல இடங்களில் கிடைச்சிருக்கு, சில இடங்களை ஒதுக்கி இருக்கு. இப்போ அந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மழை வாய்ப்பு திண்டுக்கல் மாவட்டத்தோட திண்டுக்கல் மற்றும் திண்டுக்கலுக்கு நத்தம், திண்டுக்கல் நத்தம் இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் தெரியுது, ஆனால் உறுதி இல்லை. நாளை புதன்கிழமையும் வாய்ப்பு இல்லை. வியாழக்கிழமையும் வியாழக்கிழமை வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவில் பரவலான பெரிய கனமழைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒரு சில இடங்களில் வியாழக்கிழமை லேசான மிதமான மழை ஒரு சில இடங்களில் பெய்யலாம். பெரும்பாலும் அது மதுரை மாவட்டத்தோட எல்லை பகுதி, நத்தம் சுற்றுவட்டார பகுதிக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்துக்கு கொடுக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தில் திருச்சிக்கோ கரூருக்கோ வாய்ப்பு குறைவு. திருச்சிக்கோ கரூருக்கோ வாய்ப்பு குறைவு. பாலக்காட்டு கணவாய் காற்று வலுவாக போகும் என்பதனால். வெள்ளிக்கிழமை 23ஆம் தேதியும் அதே போல் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு பகுதியில் தான் இருக்குது. அதாவது கொடைக்கானல் மலைப்பகுதி, கொடைக்கானல் திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட மதுரை மாவட்ட எல்லை பகுதி, இன்னும் மணப்பாறைக்கு தெற்கே திருச்சி மணப்பாறை இடைப்பட்ட பகுதியில் இருக்காது. மணப்பாறைக்கும் மதுரைக்கும் இடையில் இருக்கும். திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் இருக்கும். திண்டுக்கல் அப்படியே நத்தம், அப்படியே பொன்னமராவதி, துவரங்குறிச்சி இந்த பகுதிகளில் இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் கண்டிப்பாக உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் 23ஆம் தேதி, 22ஆம் தேதியே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கண்டிப்பாக 22ஆம் தேதி புதுக்கோட்டைக்கும் மத்திய பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். அப்போது வியாழக்கிழமை 22ஆம் தேதி புதுக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கு இருக்குது, மதுரை எல்லை வரும், இந்த கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதி. அதே போல் வெள்ளிக்கிழமை 23ஆம் தேதியும் திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் இருக்குது. அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதி, திண்டுக்கல், நத்தம், கொடை ரோடு, அந்த மதுரை மாவட்டத்தோட எல்லை பகுதி, அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தோட மதுரை மாவட்ட எல்லை பகுதி, திருச்சி மாவட்டத்தோட தெற்கு ஓரம் மணப்பாறைக்கு தெற்கே, அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்தோட புதுக்கோட்டை ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதி, டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கூட இருக்குது. சனிக்கிழமை அது போல் சில டெல்டா மாவட்டங்கள் வரைக்குமே பேராவூரணி பகுதி வரைக்குமே இருக்குது வெள்ளி சனிக்கிழமை 23ஆம் தேதி. ஆனால் திருச்சி மாநகரம், திருச்சி வடக்கு, கரூர், அப்புறம் கரூர் திருச்சி எல்லை பகுதி காற்று பகுதியாக இருக்குது. மணப்பாறைக்கு வடக்கே உள்ள பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. புரியுதுங்களா? அது மழை வாய்ப்பு செட்டிங் மறுபடி செட் ஆகும் பொழுது காற்று சுழற்சி உருவானு சொல்கிறேன். ஆக புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு பகுதி, திண்டுக்கல் தெற்கு மட்டும்தான் உறுதி. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் உறுதி. ஆக வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதியில் தான், கிழக்கு பகுதியில் தான் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் திண்டுக்கல் நத்தம் பகுதி, பொன்னமராவதி பகுதி, அப்படியே துவரங்குறிச்சி பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அதாவது திருமயம் இந்த பகுதி தெற்கு பகுதியில் இருக்கும் மழை. தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் நன்றி.